கண்ணெதிரே தோன்றினாள்.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்க.
அதுக்கு என்னமா பண்றது? உண்மைதானே சொல்றேன்.
அது சரி, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன், மறைக்காம உண்மையை சொல்லு. இப்ப நீ எங்கிருந்து வர?
மா, நீ திருந்தவே மாட்டியா? ஏமா, ஏற்கனவே அவ்வளோ சண்டை போட்ட, இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து நீங்க என்ன அதே கேள்வியை திரும்ப திரும்ப கேக்குறீங்க?
நீ என்னை என்ன வேணாலும் திட்டிக்கோ, ஆனா எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. ஆனா ஒரு அம்மாவா உன்னை கேட்க வேண்டிய கேள்வியை கேட்க தான் செய்வேன். சொல்லு, ஹாஸ்பிட்டல் போனியா இல்ல வேற எங்கேயாவது போனியா?
மா, இன்னொரு தடவை இதே மாதிரி சந்தேகப்பட்டு என்கிட்ட பேசுன அப்புறம் நான் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவேன். வேலைக்கு போயிட்டு வந்து பெத்த பொண்ணை பார்த்து யாராவது இப்படி சந்தேகப்படுவாங்களா?
ஏய், அப்படி என்ன தப்பா கேட்ட உன்ன? நேத்து காலையில ஹாஸ்பிட்டல் கிளம்பி போனேன், அப்புறம் நைட்டு தான் திரும்பி வந்தேன். மறுபடியும் ஏதோ எமர்ஜென்சின்னு சொல்லி நைட்டு கிளம்பி நைட் டியூட்டிக்கு போயிட்டு அதை முடிச்சுட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தா மறுபடியும் நான் முதல்ல இருந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி போறேன்னு சொன்னா எந்த பெத்த தாய்க்கு தான் கோவம் வராது? நான் உன்னை எந்த கேள்வியும் கேட்க கூடாது. நீ எது பண்ணாலும் நான் உன்னை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கணும், அப்படித்தானே?
அம்மா தாயே, கேள்வி கேட்கறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. என்னோட கேரக்டரை இன்சல்ட் பண்ற மாதிரி கேள்வி கேட்டா எனக்கு கண்டிப்பா கோபம் வரதா செய்யும்.
காயத்ரி, நீ இவ்ளோ கஷ்டப்படுறத பாக்குறப்போ வீட்ல என்னால மட்டும் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அதான் அம்மா கோவத்துல ஏதோ மனசு கேட்காம திட்டிட்டேன். சரி போ, போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா போ.
ஓம் விநாயகனே போற்றிவோம், வினைகள் தீர்ப்பவனே போற்றிவோம், அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றிவோம், அகந்தை அழிப்பவனே போற்றிவோம், அருகினில் மகிழ்பவனே போற்றிவோம், அச்சம் தவிர்ப்பவனே போற்றிவோம், ஆனைமுகத்தோனே போற்றிவோம், ஆறுமுகன் சோதரனே போற்றிவோம், ஆதி மூலமானவனே போற்றிவோம். இந்த மாலையை போட்டுவோம். ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றிவோம், அதிர்ஷ்டலக்ஷ்மியே போற்றிவோம், அன்னலக்ஷ்மியே போற்றிவோம், அபயலக்ஷ்மியே போற்றிவோம், அலங்கார லக்ஷ்மியே போற்றிவோம், அபயலக்ஷ்மியே போற்றிவோம், அஸ்வாரூட லக்ஷ்மியே போற்றிவோம்.
உன்னை போல ஒருத்தர நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல.
சக்தி, பெயின் ஏதாவது இருக்கா?
பரவாயில்ல சார்.
உன்னை போல ஒருத்தர நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. சாமி போல வந்தவனே, கேட்க முன்னே தந்தவனே, நான் வணங்கும் நல்லவனே, நல்ல உள்ள கொண்டவனே, ஒட்டு மொத்த சென்மத்துக்கும் சொந்தம் நீதானே. உன்னை போல ஒருத்தர நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. உன்னை போல ஒருத்தர நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல.
இந்த இடத்துலதான் எனக்கும் சிவா சாருக்கும் கல்யாணம் ஆச்சு.
அமிர்தலட்சுமியே போற்றிவோம், அனந்தலட்சுமியே போற்றிவோம், ஆனந்த லட்சுமியே போற்றிவோம், இஷ்டலட்சுமியே போற்றிவோம். ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றிவோம், ஓங்கார லட்சுமியே போற்றிவோம்,
வாங்க உள்ள போலாம்.
கஜலட்சுமியே போற்றிவோம், கனகலட்சுமியே போற்றிவோம், கற்பகலட்சுமியே போற்றிவோம், கனகாபிஷேக
ஏய், ஏன் எந்திரிக்கிற? உக்காரு. அட உக்காருமா.
சார், நேரம் ஆக ஆக நான் ரொம்ப டென்ஷனா இருந்தேன். எங்க லாஸ்ட் மினிட்ல நீங்க பிஸி ஷெட்யூல்ல நீங்க வரமாட்டீங்களோன்னு நான் பயந்துட்டேன்.
எவ்வளோ பிஸி ஸ்கெடியூல்ல இருந்தாலும் நீ என்னோட ஸ்டாஃப், எப்படி நான் அதை மறப்பேன்? நல்லா ஞாபகம் இருக்கு. அதுவும் இல்லாமல் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு அண்ணன் வராமல் இருப்பேனா? அண்ட் ஒன் மோர் திங், ருத்ராத்தா உனக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புனாங்க. அப்புறம் இந்த அண்ணனோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ம், அழாத விஷாலினி, இனிமே உன் லைஃப்ல எப்பவும் நீ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா தான் இருக்கணும், சரியா?
சக்தி, நீங்களும் வரமாட்டீங்களோன்னு நான் பயந்துட்டேன். ஆனா வந்துட்டீங்க. ரொம்ப thanks.
காருண்ய லட்சுமியே போற்றிவோம், கிருபாலட்சுமியே போற்றிவோம், கீர்த்தி லட்சுமியே போற்றிவோம், கோலட்சுமியே போற்றிவோம், கோலாபுர லட்சுமியே போற்றிவோம், சத்தியலட்சுமியே போற்றிவோம், சர்வலட்சுமியே போற்றிவோம்.
போய் உட்கார். போ போமா.
சந்தான லக்ஷ்மியே போற்றிவோம், சாந்த லக்ஷ்மியே போற்றிவோம், சாகரோத்பவ லக்ஷ்மியே போற்றிவோம், சித்த லக்ஷ்மியே போற்றிவோம், சிவானந்த லக்ஷ்மியே போற்றிவோம், சுபலக்ஷ்மியே போற்றிவோம், சுந்தர லக்ஷ்மியே போற்றிவோம், ஸ்வர்ண லக்ஷ்மியே போற்றிவோம், சௌபாகிய லக்ஷ்மியே போற்றிவோம். சௌந்தர்ய லக்ஷ்மியே போற்றிவோம், ஸ்வர்கலக்ஷ்மியே போற்றிவோம், சைன்ய லக்ஷ்மியே போற்றிவோம், தனலக்ஷ்மியே போற்றிவோம்,
சார் வணக்கம் சார். நான் தான் விஷாலினோட பிரதர் ரமேஷ். கல்யாணத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஷோடச லக்ஷ்மியே போற்றிவோம், ஞானலக்ஷ்மியே போற்றிவோம், தயாலக்ஷ்மியே போற்றிவோம், தானியலக்ஷ்மியே போற்றிவோம், ஓம் திவ்யலக்ஷ்மியே போற்றிவோம், திவ்யலக்ஷ்மியே போற்றிவோம், தீரலக்ஷ்மியே போற்றிவோம், தைரியலக்ஷ்மியே போற்றிவோம்.
உங்களை பற்றி விஷாலினி நிறைய சொல்லியிருக்கா.
இதை எல்லார்கிட்டையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. ஆனந்த வடிவே போற்றிவோம், இமவான் சந்ததியே
ஆண்டி, இங்க வாங்களேன்.
என்னம்மா?
போற்றிவோம், இடரை களைபவனே
அவர்கிட்ட கொடுங்க.
சரிம்மா.
போற்றிவோம், ஈசன் தலைமகனே போற்றிவோம், உண்மை பரம்பொருளே.
சார்.
சார், நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன்ல, நீங்க வந்து தாலி எடுத்து கொடுத்தாதான் என் கல்யாணம் நடக்கும்னு. இந்த உலகத்திலேயே நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற என் அப்பா அம்மா மாதிரி தான் நீங்களும் எனக்கு. உங்க கையால தாலி எடுத்து கொடுங்க சார்.
Siva sir, Siva sir,
Sir என்னாச்சு sir? Sir
Sir
Siva sir,
sir sir என்னாச்சு என்னாச்சு
sir
Siva sir, என்னாச்சு சிவா சார்?
sir என்னாச்சு சார் என்னாச்சு sir?
Sir என்னாச்சு?
sir sir என்னாச்சு சார்?
Sir Siva sir, sir sir என்னாச்சு சார்?
சிவா சார்,
சார் சார் சொல்லுங்க சார்.
சார் என்னாச்சு?
Sir Siva sir, sir Siva sir என்னாச்சு சொல்லுங்க சார்.
sir என்னாச்சுன்னு சொல்லுங்க sir. Sir
sir சொல்லுங்க sir. Sir
Siva sir, Siva sir, Siva sir என்னாச்சு?
ஐயோ,
என்னாச்சுன்னு சொல்லுங்க சார்.
சக்தி, என் தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கு.
சார் ஐயோ,
சக்தி,
கொஞ்சம் யாராவது தண்ணி கொண்டு வாங்களேன் சார். இந்தாங்க சார், தண்ணி குடிங்க சார். சார் சார் தண்ணி குடிங்க சார்.
சிவா சார் தண்ணியை குடிங்க சார். இந்தாங்க குடிங்க. சிவா சார் என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்னன்னு தெரியல, என் தலைக்குள்ள ஏதோ ஆணிய வச்சு அடிக்கிற மாதிரி.
சார் சிவா சார்.
சக்தி, சிவா சாருக்கு என்னாச்சு? வந்தப்போ அவரு நல்லா தானே இருந்தாரு, ஏன் இப்படி ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை விஷாலினி, நானும் சார் கூட தான் வந்தேன். ரொம்ப நேரம் டிரைவ் பண்ணிட்டு வந்ததுனால டயர்டா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் சரியா சாப்பிடவே இல்லை, அதான் அவருக்கு கொஞ்சம் இப்படி ஆயிடுச்சு. நீங்க எதுவும் பயப்படாதீங்க, ஒரு 5 மினிட்ஸ்ல நார்மல் ஆயிடுவாரு. சார் எல்லாருமே உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. உங்க கையால நீங்க தாலி எடுத்து கொடுத்தா மட்டும்தான் இப்போ விஷாலினியோட கல்யாணமே நடக்கும். அதனால தாம்பளத்துல இருந்து நீங்களே தாலி எடுத்து கொடுங்க சார். சார் சார் தாலி எடுத்து கொடுங்க sir.
Sorry Vishalini, sorry sorry. ஏதோ டிஸ்டர்ப் ஆனதுல நான் தெரியாம இப்படிலாம் ரியாக்ட் பண்ணிட்டேன். உங்க எல்லார் முடியும் நான் ஸ்பாயில் பண்ணிட்டேன். I'm sorry please.
அழகு லக்ஷ்மியே போற்றிவோம், ஆனந்த லக்ஷ்மியே போற்றிவோம், ஆகம லக்ஷ்மியே போற்றிவோம், ஆதிலக்ஷ்மியே போற்றிவோம், ஆத்மலக்ஷ்மியே போற்றிவோம். கெட்டிமேள கெட்டிமேளம் மன்றில் மணிவிளக்கு எனலாம் மருமுக நகை போற்றி, ஒன்றிய மங்களநானின் ஒளி போற்றி, உலகும்பர் சென்று தொழ அருள் சுரக்கும் சிவகாமி சுந்தரிதன் நின்ற திருநிலை போற்றி, நிலவு திருவடி போற்றி போற்றி.
சார், எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏ, என்ன பண்றீங்க? எந்திரிங்க எந்திரிங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். விஷாலினி, ஒரு அண்ணனா ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு கிஃப்ட் இந்தா.
எதுக்கு சார் இதெல்லாம்?
அண்ணன் கொடுக்குற எதையும் வேணான்னு சொல்லவே கூடாது. இதுல ஒரு 5 lakhsக்கு செக் போட்டிருக்கேன். இது கம்பெனியோட பணத்துலேருந்து எடுத்து கொடுக்கல, உங்க அண்ணன் உழைச்ச சொந்த பணத்துலேருந்து எடுத்து கொடுத்தது. நீங்க ரெண்டு பேரும் ஒரு நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இது ஜாலியாக ஏதாவது ஒரு ஃபாரின் ட்ரிப்புக்கோ இல்லை ஹனிமூன் போகிறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாப்பிள்ள, இனிமே வெங்காயம் கட் பண்ணும்போது கூட என் தங்கச்சி கண்ணில் இருந்து கண்ணீர் வரவே கூடாது. பத்திரமா பார்த்துக்கணும்.
Okay sir.
என்ன? நான் கிளம்புறேன்.
சரிங்க சார்.
சரிங்க சார்.
மாப்பிள்ள, all the best. All the பெஸ்டா.
Thank you sir.
Happy married life. போயிட்டு வரோம்.
ஆ சரி.
சரி வாங்க போகலாம்.
சிவா சார், நீங்க ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கீங்க. கோயிலுக்குள்ள வந்துட்டு உட்காராம போக கூடாது. நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமே. ஒரு 5 மினிட்ஸ் சார்.
சரி சக்தி.
வாங்க. என்னாச்சு சிவா சாருக்கு? ஒருவேளை இவருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா? அவருக்கு ஏன் இப்படி ஆகுது? கடவுளே, சிவா சாருக்கு எதுவும் தப்பா நடந்துடக்கூடாது. அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. சிவா சார் என்னை இப்படியே வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. என் ஞாபகமே வராத அளவுக்கு மறந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா இதனால அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. கடவுளே, நீதான் சிவா சாரை பக்கத்துல இருந்து அவரை நல்லபடியா பாத்துக்கணும்.
ஏண்டி குளிச்சு முடிக்க இவ்ளோ நேரமா? தலைய பாரு எவ்வளவு ஈரமா இருக்கு. சீக்கிரமா தலையை தோட்டு.
மா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் போட்டு 1 hour permission சொல்லியிருக்கேன். இப்ப எதுக்காக நீங்க இவ்ளோ பரபரப்பா இருக்கீங்க?
நீ முதல்ல உன்னோட ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் போட்டு 1 hour permission கேட்டத அப்படியே இன்னைக்கு ஒரு நாள் லீவுன்னு சொல்லிடு. ஏன்னா இன்னைக்கு நீ ஏன் நினைச்சாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது.
அதனாலதான் இப்பவே வந்து உன்கிட்ட சொல்றேன்.
ஏன் போக முடியாது? உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் என்னால எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியாதுமா.
இங்க பாரு காயத்ரி, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நாங்க சொல்றத நீ கேளுமா. அதுக்கப்புறம் நாளையில இருந்து வழக்கம் போல நீ எப்படி இருப்பியோ அப்படியே இரு.
மா, என்னாச்சு உனக்கு? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்னமோ புதுசா என்னென்னமோ பேசுற. நான் எப்பவும் போலதானே கிளம்பிட்டு இருக்கேன், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
காயத்ரி, எல்லா நாளும் ஒரே நாள் கிடையாது. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் உனக்கு.
என்னம்மா சொல்றீங்க? இன்னைக்கு அப்படி என்ன முக்கியமான நாள்?
என்னடி நீ எதுக்கு என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்க? இந்தா போய் முதல்ல இந்த புடவையை கட்டிட்டு வா. இந்தா
என்னம்மா இது, புடவையெல்லாம் கட்ட சொல்ற? எதுக்கு இப்ப நான் புடவை கட்டணும்? ஏன் ஏதாவது கோயிலுக்கு போறோமா?
இந்த புடவையை கட்டிட்டு வான்னு சொன்னா கேட்க மாட்டியா? முதல்ல நான் சொன்னதை செய், அதுக்கப்புறம் நீ கேட்கிற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன், சரியா? கட்டிட்டு வா.
அப்பா இந்தாங்க.
ஆ, எனக்கு வேண்டாமா, முதல்ல இவங்க எல்லாருக்கும் கொடு.
ம்.
மாப்பிள்ளை தம்பி என்ன பண்ணிட்டு இருக்காரு?
டேய் கணேஷா, என்னோட பையன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான்டா. இங்க ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனில கை நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கான். மாசம் அவனோட சம்பளம் 2 லட்சம் ரூபாய். இன்னும் கொஞ்ச நாள்ல பெரிய பெரிய ப்ராஜெக்ட் விஷயமா ஃபாரின் போற ஐடியால தான்டா இருக்கான். அதுக்குள்ள இந்த கல்யாணத்தை முடிச்சிட்டா போறப்ப உன்னோட பொண்ண, அதான் என்னோட மருமகளை கையோட கூட்டிட்டு போயிடுவான். எதுக்கு கணேஷா கண் கலங்குற? நல்ல காரியம் பேச வந்திருக்கிறப்ப என்னாச்சு உனக்கு?
அது ஒண்ணும் இல்லடா சண்முகம், மாப்பிள்ளை பெரிய படி படிச்சு நல்ல உத்தியோகத்தில் இருக்காரு. அவருக்கு போட்டி போட்டு பொண்ணு கொடுக்க பெரிய பெரிய பணக்காரங்களா காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம செட்ல பெரிய படிப்பு படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவன் நீ மட்டும்தான். இன்னைக்கு நீ இருக்கக்கூடிய ரேஞ்சுக்கு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே உனக்கு நல்லாவே தெரியும். அவங்க எல்லாரையும் விட்டுட்டு சின்ன வயசுல நாம பழகுன நட்பை மதிச்சு நீ இவ்வளவு தூரம் என் வீடு தேடி என் பொண்ணை கேட்கறது எனக்கு ரொம்ப பெருந்தன்மையா இருக்குடா. ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை. அதான் என்ன அறியாம அழுதுட்டேன்.
டேய், நீ சொன்னது எல்லாமே வாஸ்தவம் தான். நம்ம செட்டுல நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தது நானா இருந்தாலும் எல்லாரோட மனசுக்கும் பிடிச்சது நீதான்டா. பொறுமையும் நிதானமும் பாசத்தை காட்டுறதுல எங்க எல்லார விட நீதான்டா பெரிய பணக்காரன். இங்க பாருடா, எங்களுக்கு வரதட்சணையோ நகை நட்டோ காசு பணமோ எதுவுமே எங்களுக்கு வேண்டாம்.
எங்களுக்கு பொண்ணு நல்லா குணவதியா ஓரளவுக்கு படிச்ச பொண்ணா இருந்தா போதும். வேலைக்கு போய் சம்பாரிச்சு போடணும்னு எந்த அவசியமும் இல்ல. எங்க குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா, எங்க பையனை நல்லா பாத்துக்கிற பொண்ணா இருக்கணும். அதான் உன் பொண்ணை பார்க்க வந்தோம்.
ஏங்க, உங்க ஃப்ரெண்டு கணேசனோட குடும்பத்தை பத்தி நமக்கு தெரியாதா? அதே மாதிரி நம்மள பத்தி தான் அவருக்கு நல்லா தெரியுமே. அப்புறம் எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டின்னு எனக்கு ஒன்னும் தெரியல.
என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்கறதுல உனக்கேண்டா இவ்வளவு யோசனை? இங்க பாருடா கணேசா, என் கேரக்டர் பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்ல. இந்த கல்யாணம் நடந்தாலும் நடக்கலனாலும் நம்மளோட நட்பு என்னைக்கும் மாறப்போறது இல்ல.
அது இல்லடா சண்முகம், என்னதான் நம்ம ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களா இருந்தாலும் இப்ப நமக்குள்ள கல்யாண பேச்சு வரும்போது என் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்ய முடியாத ஒரு அப்பனா இருக்கேன்டா.
என்ன கணேஷா, இதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? அவ்வளவுதான் நம்ம நட்பா? எனக்கு தெரியாதா உன் குடும்ப சூழ்நிலை என்னன்னு? நான் உன்கிட்ட வரதட்சணை எதுவும் கேட்டனா? இப்போ எங்களுக்கு எந்த வரதட்சணையும் வேணாண்டா. உன் பொண்ணை மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்பிவிடு, நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்களுக்கு வேற எதுவுமே அவசியம் இல்ல. என்னோட நண்பன் நீ, உன்னோட தங்கமான மனசுக்கு முன்னாடி உன் பொண்ணை தவிர எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம்.
நீ என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிடா. கூட பிறந்தவங்களே உதவாத இந்த காலத்துல என்னோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு என் வீடு தேடி வந்த நீ என் நண்பன் இல்லடா சண்முகம். அதுக்கும் ஒரு படி மேல போய் இனிமே நாங்க கும்பிட போற சாமிய நீதான்டா.
டேய், நமக்குள்ள எதுக்குடா நன்றி எல்லாம்? எதுக்கு இப்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசி என்ன மூணாவது மனுஷனாக்குற? உன்ன மாதிரி நல்ல மனசுக்காரன் வீட்டுல இருந்து நாங்க பொண்ணு எடுக்கிறோம், அதுவே எனக்கு சந்தோஷம்தான். இத்தனை நாள் வரைக்கும் நண்பர்களா இருந்த நம்ம ரெண்டு பேரும் இப்ப சம்மந்தி ஆக போறோம். டேய் கணேஷா, என்னோட மருமகளை வர சொல்றா, அப்படியே எல்லாரும் பார்த்த மாதிரி இருக்கும்.
இதோ வர சொல்றேன்டா. அம்மாடி, போய் காயத்ரியை கூட்டிட்டு வா.
ஆ அப்பா. ஆ சரிங்கப்பா.
வாமா, வணக்கம் சொல்லுமா எல்லாருக்கும். வணக்கம் சொல்லு.
பொண்ணு பாக்குறதுக்கு அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கா. பொண்ணு எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு.
ம்.
மாப்பிள்ளைகிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
இதுல கேக்குறதுக்கு என்ன இருக்கு? இவனோட முகத்தை பாருங்க. பொண்ணை பார்த்ததும் எவ்வளோ வெக்கப்பட்டுட்டு இருக்கான். இருந்தாலும் நீங்க கேட்க சொன்னதுனால என் பையன்கிட்டயும் ஒரு வார்த்தை உங்க முன்னாடியே நான் கேட்டுறேன். ஏண்டா, உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்குமா.